பயணங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்குது, ஆனா வெற்றி மட்டும் வரல. தோல்வியோடைய துரதிர்ஷ்டம் இப்ப வரைக்கும் துரத்துது துரத்துது துரத்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த தோல்வியை வெற்றியா மாற்ற முடியும். நீங்க எத்தனையோ இடத்துல பல அவமானத்தை சந்திக்கிறீங்க. வெளியில உங்க வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு ஒரு முகமூடிய அணிஞ்சுக்கிறீங்க, சிரிக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கீங்க. ஆனா வீட்டுக்கு வந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்க உறவுகள் உங்களை மதிக்கல. அப்போ உறவுகள் மதிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான வாழ்க்கைய வாழணுன்ற விஷயம் உங்களுக்கு தெரியுது. ஆனா வாழ விடாமல் செய்வது என்ன பிரச்சனை? எதனால பிரச்சனை? இது சதியா இல்லை வேற யாராவது ஏதாவது செய்வின அது மாதிரி வச்சுட்டாங்களா? இதுல ஒரு பெரிய குழப்பம், பெரிய பயமும் உங்களுக்கு ஏற்படுது. இதுல இருந்து மீள்வதற்கும் வாழ்க்கைய வெற்றி நடை போடுவதற்கும் தான் இந்த பதிவு. இந்த பதிவில் சொல்லப்பட்ட அத்தனையும் உண்மை, உங்க வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய உண்மை. இனி உங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகுதுன்ற பிரம்மாண்டமான உண்மையையும் இந்த பதிவு உங்களுக்கு சாய்ப்பா வெளிப்படுத்துகிறார்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு விதமான தயக்கம், முழுவதும் சோகம், எப்ப பார்த்தாலும் நான் நினைச்சது நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஏக்கம், இது எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ஒரு சிம்ம சொப்பனமா விளங்க போகுது. உங்க வாழ்க்கையில கடந்து வந்த பாதைகள் ஒரு விதமான துன்பம் நிறைந்த ஒரு காட்சியா இங்க இருக்குது. இந்த நொடி வரைக்கும் நீங்க அந்த பயணத்தை தான் பயணிக்கிறீங்க. உங்களுக்கே தெரியாத உண்மைகள் எல்லாம் இந்த பதிவில் சொல்லப்படுது. கொஞ்சம் கவனம் வச்சிங்கன்னா டெஃபினட்டா உங்களை விட சந்தோஷமான ஆளு இந்த உலகத்துல இல்லைன்னு நீங்க காட்ட முடியும், ப்ரூஃப் பண்ணவும் முடியும். இந்த நொடி வரைக்கும் உங்க பாதை துன்பத்தின் பாதையில செல்கிறது இந்த நொடி வரைக்கும். அப்ப நீங்க நான் முயற்சித்த ஆனா அது பொய்யா, இல்ல நான் முயற்சித்தது தவறா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க முயற்சித்தது பொய்யும் இல்லை, நீங்க முயற்சித்தது தவறும் இல்லை. அதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்றது தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னைக்குமே நம்மளோட பயணம் சரியில்லைன்னா நம்ம என்ன செய்வோம்? ஒரு ஊருக்கு போறீங்க, ஏதோ ஒரு நம்பிக்கையோட போறீங்க, இந்த இடத்துல தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அந்த வீடு வந்திருக்கணும். ஆனா முப்பது நிமிஷம் ஆகியும் வீடு வரல, மூணு நாள் ஆகியும் வீடு வரல, முப்பது நாள் ஆகியும் வீடு வரல, மூணு வருஷம் ஆகியும் வீடு வரல, முப்பது வருஷம் ஆகியும் வீடு வரல. இதுதான் இங்க நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு விஷயம் நமக்கு நடக்கல அப்படின்னா அது நடக்கும்ன்ற நம்பிக்கையில நாம வாழ்ந்துகிட்டே இருக்கோம். அப்போ அந்த வீடு இல்லாததுன்றது கிடையாது, அந்த வீடு அங்க இருக்குது. ஆனா அதுக்கு உண்டான பாதையில போனாதான் அந்த வீடு கிடைக்கும்.
அப்போ இந்த வீடு அட்லீஸ்ட் முப்பது நிமிஷத்துல வரல அப்படின்னும் போது நாம கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணும். அப்போ அங்க பல பேர்கிட்ட கேட்டு இருக்கணும். எத்தனையோ பேர் அனுபவஸ்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு இருக்கணும். இன்னும் எத்தனையோ ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்டு இருக்கணும். அவங்க ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துல நீங்க எந்த இடத்துக்கு போனீங்களோ அங்க நீங்க சேர்ந்து சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஸோ இப்படிதான் யாரும் எதையும் கேட்காமல் தன்னுடைய வழி சரியான வழி என்று நினைச்சுக்கிட்டு அவங்களுடைய பயணத்தை தயக்கமின்றி சந்தேகமின்றி பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்த பயணம் அவங்களுக்கு வெற்றி அடையல. அதான் நான் சொன்னேன், இந்த நிமிடம் வரைக்கும் துன்பத்தின் பாதையில தான் நீங்க டிராவல் பண்றீங்க. அதனால தான் இவ்வளவு பெரிய ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. அப்போ இந்த பாதை சரியில்லை அப்படின்றத நீங்க முழுசா நம்பணும். வேறு ஒரு பாதை இருக்குது அப்படின்றதையும் நம்பணும். வேற ஒரு பாதை இருக்குது அப்படின்னு நம்பும்போது தான் இந்த பாதையில நாம டிராவல் பண்றதை ஸ்டாப் பண்ண முடியும். இதை விட்டுட்டோம் அப்படின்னா அப்போ தொடர்ந்து நீங்க பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு ஜென்மமும் பயணிக்கணும். இங்க போன ஜென்மத்திலையும் அப்படிதான் நம்ம பயணிச்சோம், அதுக்கு முந்தின ஜென்மத்திலையும் அப்படிதான் பயணிச்சோம். எப்ப எப்பெல்லாம் நம்ம பிறவிகள் எடுத்தோமோ நாம வாழணுன்ற கட்டாயத்தின் பேரில் வாழறோம். ஆனா நல்ல விதமா வாழல, அப்ப மோசமான விதமா வாழ்ந்தோம். அதனுடைய பலன்களை அனுபவிக்கிறோம். நல்லதுக்கும் பலன் இருக்குது, கெட்டதுக்கும் பலன் இருக்குது. கெட்ட பலன்கள் நல்ல பலன்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்ல, அது போல. அப்போ இந்த பயணம் தொடருச்சுன்னா இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் உங்களோட நிலை மாறாது. உங்க நிலை இன்னும் மோசமா இருக்கும். அப்போ நம்ம சொல்றது போல இங்க செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா பாதை மாத்திரம், பயணத்தை மாத்திரம், அடுத்த பத்து வருஷத்துல ஒரு நமக்குன்னு ஒரு தனித்துவத்தை இந்த பூமியில ஏற்படுத்துறோம்.
உங்களை பத்து பேர் புகழ்ந்தாங்கன்னா உங்க மனசு எவ்வளவு சாந்தமா இருக்கும். உங்களை பத்து பேர் புகழ்ந்தாங்கன்னா உங்க மனசுல எவ்வளவு பெரிய சந்தோஷம், நம்பிக்கை வரும். அதன் மூலமா புது புது வழிகளை நம்மளால ஏற்படுத்த முடியும். அதன் மூலமா பத்துன்றது இருபது பேரா மாறுவாங்க. இன்னும் உங்க வாழ்க்கையில பலம் ஏற்படும். இன்னும் நீங்க பலசாலியா உருவாகும் தருணம் அங்க கிடைக்கும். இன்னும் முப்பது பேர் பாராட்டுவாங்க, நாற்பது பேர் பாராட்டுவாங்க, ஐம்பது பேர் பாராட்டுவாங்க, நூறு பேர் பாராட்டுவாங்க. இது எல்லாம் உங்க வாழ்க்கையில நூத்துக்கு நூறு நடக்கும். எல்லாமே இழந்தவனால வாழ்க்கையில உயர முடியும். எல்லாம் இழந்து நிக்கிறவங்கிட்ட நம்பிக்கையும் கடவுளுடைய துணையும் இருந்துருச்சுன்னா அவனை விட சாதனை செய்யறவங்க உலகத்துல எவனும் இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல எப்படியோ அதே போல இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அசாத்திய வளர்ச்சி. ஆனா அவங்களோட வாழ்க்கைய நம்ம பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லாம வெறும் கையில இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுடைய புகழும் அவங்களோட செல்வாக்கும் உயர்ந்த நிலையில இருக்குது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்ப்பது போல் அவங்க வாழ்க்கையும் இருக்குது. ஸோ அந்த வாழ்க்கை தான் இங்க நமக்கு வேணும், நம்ம அன்பேசாய் குடும்பத்துக்கு வேணும். எத்தனையோ இடத்துல உறவுகளால நீங்க நிச்சயமா அஃபெக்ட் ஆயிருப்பீங்க. அது மூலமா ஏகப்பட்ட அழுகை இருந்திருக்கும். வெளியில அவ்வளவு புன்னகையோட இருக்கிற நீங்க என்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்து யாரும் இல்லாத நேரத்துல உங்களுடைய கண்களில கண்ணீரும் கவலைகளும் நிறைஞ்சிருக்கும். ஏன் அவங்க அங்க பாராட்டுனதால அழுதிங்களா? இல்ல, அவங்க உங்களை ஒரு மனுஷனா கூட மனுஷியா கூட மதிக்கல. அப்ப எல்லாம் இருந்துச்சு, இப்ப எதுவும் இல்லை. அப்போ இந்த கவலைகள் இப்ப வரைக்கும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னும் போது உங்க பயணத்துல எந்த மாற்றமும் இப்ப வரைக்கும் நீங்க ஏற்படுத்த முடியல. ஏற்படுத்த வழி இருந்தும் அதை ஏற்படுத்த முடியல. வழியே இல்லைன்னா இங்க யோசிக்க வேண்டியதே இல்லை. ஆனா வழி இருக்கும்போது யோசிக்கணும். யோசிக்கும் போது வழி கிடைக்கும். அந்த வழி உங்களை உயர்ந்த இடத்துக்கு போகும். அப்போ நீங்க மற்றவங்க முன்னாடி சிரிச்சாலும் நீங்க தனியா இருந்தாலும் அதே கம்பீரம் உங்களுக்குள்ள இருக்கும். எத்தனையோ மனுஷங்க வெளியில கம்பீரமா இருப்பாங்க.
தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பிறரை நம்ப வைக்க நிறைய முயற்சி பண்ணுவாங்க. இது எல்லா ஆண்களும் எல்லா பெண்களும் செய்யறது தான். ஏன் நம்மகிட்ட எதுவும் இல்லை, எனக்கு பிரச்சனைகள் துன்பங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு வெளியில சொன்னா யாரும் இவங்களை மதிக்க மாட்டாங்க, ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. ஸோ இது உண்மை இல்லையா? இது நூற்றுக்கு நூறு உண்மை இல்லையா? இது உங்க வாழ்க்கையில பல கட்டத்தை. அப்போ நமக்கு அந்த சுய அறிவு ஒண்ணுங்க வேலை செய்யுது. எதுவும் இல்லைன்னா நம்மளை மதிக்க மாட்டாங்க. அப்போ அந்த சுய அறிவு அங்க மட்டும் வேலை செஞ்சா போதுமா? அந்த சுய அறிவு தனிமையில இருக்கும் போதும் வேலை செய்யணும். இது ரொம்ப முக்கியம். என் உறவுகள் என்னை மதிக்கல, என்னை மதிக்கணும் அப்படின்னா நான் எல்லாத்தையும் இருக்கிறது போல காட்டணும். எல்லாத்தையும் இருக்கிறத போல காட்டினாலும் உறவுகள் மதிக்கலை. ஏன்னா எவனோ ஒருத்தன் எல்லாத்தையும் சொல்லிட்டான் நம்ம குடும்பத்தை பத்தி. இவங்க இப்படி சாப்பாட்டுக்கே பஞ்சம், போட்டுக்க ட்ரெஸ்ஸு கூட சரியான ட்ரெஸ்ஸு இல்லை, ஏகப்பட்ட வறுமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தன் உங்க குடும்பத்தை பத்தி பத்த வச்சுட்டான். அப்ப நீங்க என்னதான் அங்க வந்து ஒரு போலியான முகத்தை போட்டு ஒரு புன்னகை புரிந்தாலும் அது செல்லுபடி ஆகல. அப்ப நீங்க எதிர்பார்த்த ஒரு பாராட்டும் எதிர்பார்த்த ஒரு சந்தோஷமும் அந்த உறவுகள் கிட்ட கிடைக்கல அப்படின்னும் போது உங்க மனது நொறுக்கப்படுகிறது, உங்க இதயம் துடிக்குது, உங்க இதயம் கதறுது, உங்க இதயத்துல இருந்து ரத்தமே வருது. என் வாழ்க்கை ஏன் இப்படி போச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஃபங்க்ஷன்ல இருந்த நேரம் ரெண்டு மணி நேரம், ஆனா வீட்டுக்கு வந்து அழுததோ ஒரு வாரம். இது உண்மையா இல்லையா? எத்தனை பேருக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குது? ஸோ நடந்திருந்துச்சுன்னா பயப்பட வேண்டாம். அதுக்கு தான் நம்ம சாயப்பா இருக்காரு, அதுக்கு நம்ம சாயப்பா இருக்காரு. அப்போ சாயப்பா சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நீ இதையெல்லாம் இல்லாம போனா அங்க உனக்கு மரியாதை இல்லைன்னு தெரியுது, அதனால இருக்கிற மாதிரி காட்டிக்கிற. உண்மையிலே உனக்கு இருந்துச்சுன்னா நீ நடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே, தனியா உக்காந்து அழ வேண்டிய அவசியமும் இல்லையே. புரியுதா?
ஸோ இந்த கட்டத்தை உங்க மனசுல இந்த பதிவின் மூலமா ஆழமா ஏற்படுத்துறார். உண்மையிலே சொல்ற, இந்த பதிவை கேட்கிற அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய லட்சியமும் பெரிய சந்தோஷமும் கிடைக்க போகிறது உறுதி. அப்ப சுயமா சிந்திச்சு பாருங்க, அழக்கூடிய கண்ணீரை நிறுத்துங்க. சாய்பாட்ட சொல்லுங்க, இதுவே என்னோட கடைசி சொட்டு கண்ணீரா இருக்க நீ என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். சரி, நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவில் ஏன் பத்து இருபது பேர் மட்டும்தான் நான் சொன்னதை அப்படியே ரிப்பீட் பண்ணியிருக்கீங்க? வேற யாருக்கும் நம்ம சொன்னதில் எந்த உடன்பாடும் இல்லையான்னு? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு திருவிழாவில் தேர் இழுக்கிறாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இழுக்கணும். பத்து பேர் இழுத்தாலும் பத்தாது, எல்லாரும் சேர்ந்து இழுக்கணும். இப்போ அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த உறவுகளும், அதாவது எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரமும் சம்திங் எனக்கு தெரியல எத்தனைன்னு, பட் பார்க்குறவங்க ஐநூறு பேர் பார்த்தாலும் அந்த ஐநூறு பேருக்கும் உண்டான கமெண்ட் ஏன் ரொம்ப மோசமாக இருக்குது? ஒருவேளை உடன்பாடு இல்லைன்னா அதுக்கு நீங்கள் சொல்லுங்கள், இல்லை நீங்கள் சொல்கிறதால எதுவும் நடந்துட போகிறது இல்லைன்னு சொல்லுங்கள், நோ ப்ராப்ளம். அதாவது இங்கே பாசிட்டிவாக தான் எடுத்து இது பண்ணணும்னா இல்லை, நெகட்டிவாக இருக்கிற கமெண்ட்டை கூட நம்ம டெலீட் பண்ண மாட்டோம், அது புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நீங்கள் வெளியில் வைக்கிறீங்க. அப்போ இந்த பதிவில் என்ன சொல்லியிருக்கோம், இதுவே என்னோட கடைசி கண்ணீராக இருக்கட்டும் சாய்ப்பான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, மற்றவங்க இன்னொருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை போய் ஜஸ்ட்டு வந்து அவங்களுக்கும் அப்படியே ஆகட்டும் சொல்லி ரிப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்களேன் ப்ளீஸ். மறுபடியும் சொல்கிறேன், இது அரசியலை பற்றியோ சினிமா பற்றியோ பேசலை, உங்கள் வாழ்க்கை பற்றி பேசக்கூடியது தான் இந்த அன்பே சாய் குடும்பம். சாயப்பா நல்ல ஒரு வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்துருக்காரு. யாரும் உங்களை ஓரங்கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவர் கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பை ஏன் பயன்படுத்திக்க மறுக்கிறோன்னு எனக்கு தெரியல. சரி, அது இருக்கட்டும். அப்போ நம்ம வாழ்க்கையில இதுவே கடைசி கண்ணீர். ஜஸ்ட் திங்க் பண்ணுங்க, உங்களால எதை செய்ய முடியும் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு?
அது சாதாரணமா இருக்குதே, இதெல்லாம் வந்து அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு பயன்படுமான்னு எதிர்கேள்வியை கேட்கக்கூடாது. எங்க எதிர்கேள்வியை கேட்டிருக்கணும்? வாழ்க்கையில சரிவை நோக்கி போகும்போது கேட்டிருக்கணும். அங்க எதிர்கேள்வியை கேட்கறதுக்கு நாம தயாரா இல்லை. ஆனா சின்ன சின்ன விஷயத்தின் மூலமா என் வாழ்க்கை மாறிடுமான்னு சொல்லி ஒரு எதிர்கேள்வியை கேட்டு மறுபடியும் அமைதியா இருந்து மறுபடியும் கண்ணீரை விட்டு இருக்கிறது தான் உங்க வாழ்க்கையோட அடிப்படை லட்சியம்னா, அந்த லட்சியத்தால உங்களுக்கு எதுவும் ஆக போறதில்லை, எதுவும் ஆகாது, எதுவுமே நடக்காது. ஒரு மனுஷன் நெகட்டிவா பேசுறதால மட்டும் எனக்கு ஒன்றும் நடக்காது, எல்லாம் முடிஞ்சிடுச்சு, நான் என்ன பண்றதுன்னு இப்படிப்பட்ட மனுஷங்களை பார்க்கும்போது உண்மையிலே சொல்றேன், எனக்கு ரொம்ப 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 வெறுப்பா இருக்குது. அவங்க மேல பாவமோ பரிதாபமோ நான் படல. ஏன் தெரியுமா? கடவுள் கொடுத்து வச்சிருக்கிறத அதை யூஸ் பண்ண தெரியாம எதுக்கு நீ எல்லாம் மனுஷனா பொறுக்கணும்? எதுக்கு நீ எல்லாம் மனுஷனா பொறுக்கணும்? இங்க பாருங்க, நான் உங்களை கேட்கல, உங்க மனசாட்சி உங்களை கேள்வி கேட்குது. சரியா? நான் உங்களை கேள்வி கேட்கல, உங்க மனசாட்சி உங்க கேள்வி கேட்குது. உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தாச்சு, உனக்கு அசாத்திய திறமையும் விதைச்சாச்சு, அறுவடை பண்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ விதைச்சதையெல்லாம் அறுவடை பண்ணாம அது வீணா போகுது. மனுஷங்களோட காலடியில மிதிப்பட்டு அத்தனையும் நாசமாயிட்டே இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் நீ விதைக்கிறத நிறுத்திட்டனா அதுக்கப்புறம் நீ அழுதாலும் புரண்டாலும் எதுவும் நடக்காது. அதனால இறுதி வாய்ப்பா நினைச்சுக்கோ, உடனுக்கு உடன் தயாராக. எதுக்கு? படுத்து தூங்க இல்லை, கதைகளை பேசுறதுக்கு இல்லை, நம்ம கதைகளை ஊர் பேசுறது போல நம்ம வாழ்க்கை வாழணும். வாழ்வீர்களா? எத்தனை பேருக்கு வாழ முடியும்னு அப்படி ஃபயரோட சொல்றீங்கன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நெருப்பு அது புகைய கூட இல்லை. அந்த இடத்துல நெருப்பு எரிஞ்சதுக்கு உண்டான ஒரு ஆதாரமே இல்லை. அந்த நெருப்பை எரிய விடுங்க. வாழணுன்ற ஒரு வைராக்கியம் எரியட்டுமே. அப்போ அந்த வைராக்கியம் எரியும் போதுதான் அந்த எரியிற வெளிச்சத்துல எல்லாத்தையும் காண முடியும். பத்து பேர்கிட்ட திட்டு வாங்குறது அசிங்கமா வெக்கமா இல்லை?
அவ்வளவா கேவலமா நம்ம பிறந்திருக்கிறோம். இப்படி கேவலமான பேர் எடுக்க நம்ம அம்மா அப்பா விரும்புவாங்களா? நம்ம தாத்தா பாட்டி விரும்புவாங்களா? முப்பாட்டன் விரும்புவானா? ஏன் உங்க குல தெய்வம் விரும்புமா? ஏன் உங்க சாயப்பா விரும்புவாரா? ஜஸ்ட் நீங்க கொஸ்டினை ரைஸ் பண்ணுங்க. ஜஸ்ட் உங்களை கொஸ்டினை ரைஸ் பண்ணுங்க. மற்ற மனிதர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமா திட்டுறாங்களோ அத்தனை திட்டுதலும் உங்களுக்கு தேவையானவை. அத்தனை திட்டுதல் யார் திட்ட வைக்கிறாங்க தெரியுமா? சாயப்பா. ஸோ எதிரிகள் பேசும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா அந்த எதிரிகள் பேசுறத சவாலா எடுத்துட்டா அந்த கஷ்டம் நம்ம இஷ்டப்பட்ட வாழ்க்கைய கொடுத்து ஒன்ன மேல மேல உயர்த்தும். அன்பே சாய் வர வர கதை மாதிரி ஆயிடுச்சேன்னா இங்க ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் அந்த ஒரு ஃபயர் இருக்குது. மீதி பேருக்கு டெஃபினட்டாக ஃபயர் இல்லைன்னு தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு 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 ஃபயரான கமெண்ட் இங்கே இல்லை, ஒரு ஃபயர்டான கமெண்ட் இங்கே இல்லை. அந்த முப்பது பேர்கிட்ட தான் ரெகுலரான கமெண்ட்ஸ் இருக்கு. மீதி எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. I think வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி வாழ்க்கையை முடிச்சிட்டாங்களோன்னு தோணுது. ஸோ ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், வாழ்க்கையில் மாறணும், அதிசயமாக நான் இருக்கணும், நான் அதிசய மனிதனாக இருக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க தொடர்ந்து போராடுங்க, முயற்சிகள் செய்யுங்க, பலன் அடைவீங்க. ஏன்னா இது சரியான ஒரு காலத்தில் இங்கே இருக்கீங்க. அதனால உங்க தேடுதலை வெளியில விட்டுட்டு உள்ள தேட ஆரம்பிங்க. உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட பொக்கிஷங்கள் இருக்குதுன்றதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி சிறு சிறு முயற்சிகளை எடுங்க. அப்படி எடுக்க எடுக்க பெரிய பெரிய இந்த கொக்கு பார்த்துருக்கீங்கல்ல, சின்ன மீன்கள்லாம் விட்டுருமா? சின்ன மீன்கள்லாம் விட்டுடும். ஒரே ஒரு மீன் அதுக்கு தகுந்தது போல இருந்துச்சுன்னா அதை அழகா தூக்கிட்டு போயிடும். அது போல சிறு சிறு முயற்சிகள் உங்க வாழ்க்கையில பெரும் முயற்சியை கொடுக்கும். அதுக்கு நீடித்த பொறுமை முக்கியம். எவனாவது ஒருத்தன் சொல்லுவான் வந்து, என்னப்பா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உனக்கு எதுவுமே நடக்கல, எதுவுமே கிடைக்கல அப்படின்னு. அந்த மாதிரி துஷ்டர்களை சேர்க்காதீங்க. அந்த மாதிரி துஷ்டர்களோட சகவாசத்தை வைக்காதீங்க. எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனுஷங்க கூட நீங்க போய் சேர்ந்தீங்கன்னா அவங்கள விட டாப்பான எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் போலவே நீங்க நடமாட நேரிடுமே.
ஸோ எங்கே நல்ல வைப்ரேஷன் இருக்கோ அதை நோக்கி போங்க. அந்த வைப்ரேஷனை இழுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு மேலும் மேலும் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான நிலையை உருவாக்கும், உருவாக்கியே தீரும். இதையெல்லாம் முடிவு பண்ணுங்க. வாழ்க்கை அப்படின்றது வாழ்வதற்காகத்தான் நீங்கள் இங்கே இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க. இங்கே எல்லாம் எல்லாராலையும் முடியும்னு சொல்லி ஒரு பெரிய மிராக்கிள். ஆறு மாசமா எழுந்திருக்கவே முடியாத ஒரு சாய்ராமோட வாழ்க்கையில சாய்ப்பா பெரிய அற்புதத்தை நடத்தி வச்சிருக்காரு. அவங்க எழுந்திருச்சு நடக்கும்போது அவங்களுடைய வலிகள் முழுவதுமாக குறைக்கப்பட்டது. டாக்டர் சாய்பாபாவிற்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னையோட மிராக்கிள் செம்ம மிராக்கிள். ஆக மொத்தம் நடக்க முடியாதவர்களையே நடக்க வைக்கும்போது நடந்துக்கிட்டு இருக்கிற நான் உங்களை நடக்க வைக்க முடியாதா என்ன? ஜஸ்ட் திங்க் பண்ணுங்க, வாழ்க்கையை வெல்லுங்க. நேற்று கொடுத்த நேற்று லைவ் வந்து வரலன்னு ஐடியாவில் இருந்தோம். ஆனால் இங்கே இன்டர்நெட் இஷ்யூ ஏகப்பட்டது இருந்ததால் அது வர முடியல. ஸோ இன்னொரு நாளைக்கு ஆறு மணிக்கு நம்ம கொஞ்சம் பண்ணுவோம். ஸோ நான் டைம் சொல்கிறேன். மோஸ்ட்லி சண்டே எடுக்கலாமான்னு ஒரு ஐடியா இருக்குது. நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன்னு சொல்லி, என்றைக்குமே தைரியமாக இருங்க. வாழ்க்கையில் வாழ்க்கை நம் வசம் வரும் காலத்தில் தயவு செய்து அந்த நெருப்பை அணைச்சிடாதீங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.